வெளியே ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் ஆகலை, இல்லை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பீங்க. அதுக்கு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மூவியை சூஸ் பண்ணுவீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா என்ஜாய் பண்ண பார்ப்பீங்க. சரி ஓகே, அதில் மூவி சூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்க்கணுன்னா ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த லொக்கேஷன் இருக்கீங்களோ அந்த பக்கத்தில் இருக்கிற சினிமா தேட்டர் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அந்த பக்கத்தில் தான் அந்த பக்கத்துல போய் பாருங்கள். ஓகே, ஸோ நான் சொல்கிறது ஒரு உங்களுக்கு டாப் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த அந்த இடத்துடைய லொக்கேஷன் நீங்கள் அந்த இடத்துக்கு போய்ட்டு அந்த சினிமா தேட்டர்ஸை செக் பண்ணி பார்த்துங்க. சினிமா தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சில லொக்கேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த இடத்த பாருங்கள். அந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்ததில் ஆற்காடு லட்சுமி தேட்டர் மட்டும்தாங்க ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோலிங்கரில் சுமதி தேட்டரும் ஒன்று இருக்குதுங்க. அது ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது, ஓரளவுக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அரக்கோணத்தில் சில தேட்டர்ஸ் தேட்டர்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு இந்த தேட்டர்லாம் வேணாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் தேட்டர்னால் நீங்கள் இந்த ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டை விட்டுட்டு பக்கத்தில் நம்ம பக்கத்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா காட்பாடின்னு ஒரு இடம் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த காட்பாடி வேலூர் விஐடி இன்ஸ்டியூட் இருக்கும் அங்கே பக்கத்தில். அதில் பிவிஆர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸு. ஸோ இது மாதிரி பெரிய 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 தேட்டர் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ மூவி பார்த்துருக்கேன். எல்லாமே மூவி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான், உள்ள திங்ஸும் ஜாஸ்தி தான். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இடம் வந்து. சரியா? ஏன் நான் ஒரு மூவி பார்க்கணுன்னா அதோடைய சவுண்ட் குவாலிட்டி ரியாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூவியில் மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ தான் மொபைலில் பார்த்தாலும் வராது. அதான் நிறைய பேர் மூவி சூஸ் பண்ணுவீங்க, ப்ளஸ் தேட்டர் சூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த தேட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி இருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த தேட்டர்ஸ்லாம் போகிறீங்கன்னா எல்லா தேட்டர்ஸ்லையுமே பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்குது. நீங்கள் எல்லாத்துலேயுமே பைக்கு கார் எல்லாமே போகலாம். நீங்கள் இந்த தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூவி மேக்ஸிமம் புக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா புக் my show தான். எல்லா இடத்துலையுமே இருக்குது. புக் my show வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் சில தேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் my show இல்லை இந்த டிஸ்ட்ரிக்ட்ல, ஏன்னா அது வந்து சின்ன டிஸ்ட்ரிக்ட்ன்றதால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் போட்டிருப்பாங்க. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா இல்லாச்சும் நீங்கள் சாரி கூகுள் குரோம்லேயே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒன் ஹவர் போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இங்கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் இல்லை ஒன் ஒன் வீக் இல்லை டென் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் ஷோ வரும். ஒன் டேஸ்லாம் இருக்காது, ஒரு ஒன் வீக்லாம் பார்த்தீங்கன்னா ஷோ வந்து ரஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம். சரியா? அது மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மூவி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் அதையும் இல்லை நீங்கள் குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்க, பாப்பாலாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த ஆற்காடு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேல்வி ஷோரூம் போகிற வழியில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் தண்டர் மாதிரி ஒன்று இருக்கும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி மேட் கிட்ஸுக்கு மட்டும் தான். ஒரு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்களா உள்ளே போய் எடுக்கலாம், குளிக்கலாம், குதிக்கலாம். தண்ணி தான், ஏன்னா தண்ணி மேலேருந்து வர்றது. ரொம்ப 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 சின்ன பாப்பாங்க விளையாடலாம். அதாங்க ஒரு அஞ்சு வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் விளையாடலாங்க. நம்மளுக்கு பெரிய பசங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது, மேரிட் அவங்களுக்கு செட் ஆகாது. சின்ன பசங்க யாராச்சும் பாப்பாங்களா இருந்தீங்கன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணி பாருங்கள். மூவி பார்க்கணும் அது பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ராணிப்பேட்டில் வேறு எங்கேயாச்சும் நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சில இடம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சகிரி மலை போகலாம். அப்புறம் ராணிப்பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாற்கடல் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பக் லேக். ஸோ அது மாதிரி நிறைய இடம்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராணிப்பேட்டை வரீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான இடம் எது, நீங்கள் இதெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்ற சொல்கிறதுக்கு உங்களுக்கு இன்னொரு டுட்டோரியல் போட்டிருக்கேன். அது லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இது மாதிரி ராணிப்பேட்டைக்கு சம்மந்தமான எல்லா அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரி நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அது சேனல் லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் லிங்க் அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்க. சரிங்களா? சரி, okay, thank you, bye bye.